அழகு தமிழ் நூல் வெளியீட்டு விழாவிற்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொருளாளர் தோழர் ஆனந்தன் அவர்கள் தலைமை வகிப்பார்கள்.
அன்பிற்குரிய நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் என்ற நூலினை வெளியிட இருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு நம்மை அனைவரையும் வரவேற்பதற்காக அருமை தோழர் தமிழன் கணேசன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க அன்புடன் அழைக்கிறேன்.
நன்றி தோழர். தமிழ் தேசிய ஆசான் மணியரசன் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலுடன் சீரும் சிறப்புமாக இயங்கிக் கொண்டிருக்கும் தமிழ் தேசிய நான் சார்ந்த தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வரவேற்புரை வாய்ப்பு அளித்த இந்த தோழர்கள் அனைவருக்கும் இன்றைய காலை பொழுதில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணவை முஸ்தபா அவர்கள் எழுதிய அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் என்ற புத்தக வெளியீட்டிற்கு வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். 48வது சென்னை புத்தக கண்காட்சியில் இந்த புத்தக வெளியீட்டிற்கு தலைமையேற்று நடத்தவுள்ள தோழர் ஆ. ஆனந்தன் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு முன்னிலை வைக்கும் திரு வெற்றி தமிழன் அவர்களையும், இந்த நூலை வெளியிடும் திரு மோ. கார்த்திகை செல்வன் செயலாளர் தமிழ் மீட்சி பாசறை நாம் தமிழர் கட்சி அவர்களையும், மற்றும் இந்த நூலை பெற இருக்கும் தனித்தமிழன் இ. நேரு மாநில செயலாளர் செந்தமிழ் திருத்தேர் அவர்களையும், மற்றும் வழக்கறிஞர் ப. கதிர்குமாரன் கழக சமூக செயல்பாட்டாளர் அவர்களையும், சரவணன் தங்கப்பா அவர்களையும், மற்றும் இந்த நிகழ்விற்கு நன்றியுரை வழங்க இருக்கும் தோழர் ஸ்டாலின் அவர்களையும், எழுத்தாளர் மோகன் ரூபன் அவர்களையும், மற்றும் இதர தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நிகழ்விற்கு இந்த வாய்ப்பு அளித்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது நூலினை வெளியிட்டு அறிமுகம் செய்வதற்காக நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் மீட்சி பாசறை செயலாளர் அன்பு தோழர் மோ. கார்த்திகை செல்வன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருக்கு எமது மனமார்ந்த நன்றி. இப்பொழுது நூலை வெளியிடுகிறார்கள்.
முதல் படியினை சமூக செயல்பாட்டாளர் வழக்கறிஞர் அன்பு தோழர் ப. கதிர்குமரன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக ஊடகவியலாளர் எழுத்தாளர் அன்பு தோழர் மோகன ரூபன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக செந்தமிழ் திருத்தேர் அமைப்பினுடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் தனித்தமிழன் இ. நேரு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இப்பொழுது இங்கே வெளியிடப்பட்டிருக்கும் இந்த நூல் குறித்து அன்பு தோழர் கார்த்திகை செல்வன் அவர்கள் நம்மிடையே சிறிது நேரம் பேசுவார்கள்.
ஐயா மணவை முஸ்தபா அவர்கள் எழுதிய அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் என்கிற நூலை வெளியிடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சென்றாண்டும் ஐயா மணியரசன் மற்றும் ஐயா வெங்கட்ராமன் எழுதிய ஒரு நூலை வெளியிட்டோம். அப்போ நான் சொன்ன செய்தி தான், இந்த தமிழ் தேசிய தளத்துக்கு, தமிழ் தேசிய களத்துக்கு, களத்தில் நிறைய பேர் நிற்கலாம். ஆனால் அங்கே களத்தில் நிற்கிறவங்களுக்கான கருவிகளை தயாரிக்கிற ஒரு பட்டறையாக தான் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ச்சியாக இயங்குது. அந்த பட்டறையிலிருந்து வந்திருக்கும் இன்னொரு ஒரு போர்க்கருவியாக தான் இந்த நூலை நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம அன்றாட வாழ்வில் தமிழ் எங்கே இருக்குது அப்படின்னு தேட வேண்டியிருக்கு. நம்மளுடைய பெயர்களில் இல்லை, நம்ம பேச்சுகளில் இல்லை, நம்மளுடைய பெயர் பலகைகள், பதாகைகள், விளம்பரங்கள், நீங்கள் எதை எடுத்தாலும் எதுலேயுமே இன்னைக்கு தமிழ் இல்லாத நிலையை தான் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதாவது மொழிக்காக எத்தனை இனம் போர் செஞ்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் பதிவு செய்யப்பட்ட வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மொழி போரை முதல் முதலில் நடத்தியது தமிழ் இனம் தான். ஆனால் அந்த மொழி போரின் பின்புலத்திலிருந்து ஆட்சிக்கு வந்த இந்த திராவிட ஆட்சியாளர்கள் காலத்துல தான் அந்த காலகட்டத்தில் இருந்ததை விட தமிழ் மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதை மீட்கிறதுக்கு காலந்தோறும் தமிழறிஞர்கள் அவங்களால் ஆன முயற்சிகளை செய்திருக்கிறாங்க. அது போலதான் ஐயா மணவை முஸ்தபா அவர்கள் பல முயற்சிகளை செய்திருக்கிறார். ஏன்னா அவர் வந்து மருத்துவத்துக்கு கலைச்சொற்களை உருவாக்கி கொடுத்துருக்காரு, தமிழ்ல கலைச்சொற்களை உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. பொறியியலுக்கும் அதே போல உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. கணினி தமிழுக்கு வித்திட்டவரே அவர் தான் சொல்லலாம். ஏன்னா கணினியில அது நீங்க சிந்திச்சு பாருங்க, 95 96லாம் தான் இங்க கணினி வர தொடங்குது, எல்லாம் கற்றுக்கொள்ள தொடங்குற காலகட்டமே 95 96. அப்போவே அவரு கணினியில இருந்த சொற்களுக்கு முழுமையான தமிழ் கலை சொற்களை உருவாக்கியிருக்கிறார். எவ்வளவு பெரிய அறிஞர்.
இவ்வளவு செஞ்ச இவங்களை போற்றவோ புகழவோ பாராட்டவோ நினைவு கூறவோ இந்த சமூகம் மறுக்குது அப்படிங்கிறத நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியா இருக்கு. இத்தனைக்கும் அவர் வந்து திமுக ஐயா கருணாநிதியோடலாம் நின்னவர் தான், இருந்தாலும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இருட்டடிப்பு செய்யப்பட்ட நிலையிலிருந்து அவருடைய நூலை தமிழ் தேசிய பேரியக்கம் இன்னைக்கு கொண்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா, உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, தமிழ் தாய்க்கு எதுக்கு வாழ்த்து, நான் ஒன்று எடுக்க சொன்னா இன்னொன்னத்தை கொண்டு வந்து வச்சிருக்க, இப்படிலாம் தமிழ் தாயே இழிவா பேசின ஒருத்தரை இந்த இனத்துக்கு தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கணினி தமிழுக்கு வித்திட்டவர் மணவை முஸ்தபா. உண்மையா சொல்லினா கணினி தமிழின் தந்தை அப்படின்னு அவரை சொல்லலாம். இவர்களை தந்தைன்னு போற்றாம யார் யாரையோ தந்தைன்னு போட்டோம்னா இந்த இனம், இந்த மொழி எப்படி வளரும், எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகரும்? இப்போ அந்த தளத்துல இருந்து தான் பார்க்குறோம். ஏன்னா இயல்புல இப்போ பேச்சுல நம்ம சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா உங்களோட அன்றாட வாழ்க்கையிலே பாருங்களேன், ஜன்னலை தர அப்படிங்கிறோம். இந்த ஜன்னலுக்கு சரியான தமிழ் சொல் என்னன்னா நமக்கு சட்டுன்னு தெரியாது நிறைய பேருக்கு. அந்த இடத்துல தான் இது போன்ற நூல்கள் உங்களுக்கு பயன்படும். ஏன்னா இணையத்துல கண்டபடி எழுதி வச்சிருக்கிறாங்க, எதை ஏதோ சொல்லலாம் தமிழ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அதனால நிறுவப்பட்ட சரியான கலைச்சொல் உருவாக்கத்தோட வேர்ச்சொல் ஆய்வோட எழுதப்பட்ட தொகுக்கப்பட்ட இந்த மாதிரி நூல்கள் நமக்கு அங்கே பயன்படும். இப்போ அதுக்கு வந்து ஜன்னலுங்கிறதுக்கு தூய தமிழ் சொல் என்ன சட்டுன்னு தெரியலன்னா இதை எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும். சாளரம், பலகனி, காலதர் அப்படின்னு 3 சொற்கள் இருக்கு. அதுக்கு நீங்க எல்லா ஊர்லயும் நம்ம வந்து எல்லாருமே முடி திருத்தம் செய்துக்கிறோம், எல்லாரும் போறோம். எங்க போறீங்கன்னா சலூனுக்கு போறேன்னு சொல்றோம். அந்த சலூனுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். முடி திருத்தகம் அப்படின்னு ஒரு பேர் ரொம்ப எளிமையா தானே இருக்கு, ஒன்றும் கடினமா கூட இல்லையே, அதை வைக்க மாட்டோம். துணிக்கடைன்னு இருக்கு, துணிக்கடை துணிக்கடை தானே, அதை ஜவுளி கடைன்னு எழுதுறாங்க. ஜவுளினா என்னன்னு எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? ஆனா எல்லா இடத்துலயும் ஜவுளி கடைன்னு எழுதுறது. இந்த ஜுவல்லரின்னு எழுதுறாங்க, நகைக்கடைன்னு எழுதுனா என்ன குறைஞ்சு போயிடுது. சில இடத்துல எழுதுவாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்னன்னா இந்த மாதிரி பெரும்பான்மையான வணிகங்கள் தமிழர்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு துயர நிலையும் இருக்கு. அதை பத்தியும் கூட இவங்களே நூல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க வணிகம் யார்கிட்ட இருக்கு, தமிழ்நாட்டோட வணிகம்லாம். அதனால நான் முதலையே சொன்னது போல தொடர்ச்சியா தமிழ் தேசிய களத்துக்கு தமிழர்களுக்கு அவங்க மொழியையும் இனத்தையும் மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கு கருவிகளை தயாரிக்கும் ஒரு பற்றையா தமிழ் தேசிய பேரியக்கம் மிகச்சிறப்பாக செயல்படுறாங்க. அவங்களோட இன்னொரு ஆக்கமா ஏற்கனவே இருந்த இந்த நூலை மீட்டுருவாக்கம் செய்து கொண்டு வந்ததுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நூல் வெளியீடே ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வாக கருதுறேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு யார் தமிழர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இப்ப நீங்க கேட்கலாம், தமிழ்நாட்டில் இருப்பவர்களெல்லாம் தமிழர்கள் தானே அப்படின்னு கேட்கலாம். தமிழ்நாட்டில் இருப்பவர்களெல்லாம் தமிழர்கள் தானா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருப்பவர்கள்லாம் தமிழர்களே கிடையாது. இப்ப யார் தமிழர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறப்பதான் பாவலர் பெருஞ்சித்தனார் ஒரு வரி சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள் அல்ல, தமிழ் யார் அகத்தில் இருக்கிறதோ அவர்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த வகையில பார்க்கும்போது இன்றைக்கு யாருடைய நாவிலுமே தமிழ் நடனம் ஆடுறதே கிடையாது. ஏன்னா யாரும் தமிழ் பேசுறதே கிடையாது. அவங்களுக்கு தமிழ்னா என்னன்னே தெரியல. இயல்பா சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு கவுண்டமணி செந்தில் ஒரு நகைச்சுவையில சொல்லுவார் பாரு, அவங்ககிட்ட ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொன்ன, ஒண்ணு இங்க இருக்கு இன்னொன்னு எங்கன்னு கேட்ட உடனே இன்னொன்னு தான் இதுன்னு சொல்லுவோம். அதுபோல இன்னைக்கு தமிழ் தமிங்கிலம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அப்ப தமிங்கிலம் எங்க இருக்கு, தமிழ் எங்கன்னு கேட்டா அதுதானே இது அப்படின்ற கதையா இன்னைக்கு தமிங்கிலத்தை தமிழ் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இப்ப நம்ம இயல்பான ஒரு மொழியை நம்ம பேசணும் அப்படின்னா நமக்கு கலைச்சொற்கள் தெரியணும். அந்த கலைச்சொற்கள் எங்க அப்படின்னு தேடி போனா நமக்கு அரசு ஊக்குவிக்குதான்னு கேட்டா இல்ல, கட்டாயம் இல்லை. அப்ப அப்படி நமக்கு நாள்தோறும் இயல்பு வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய அந்த பிறமொழி சொற்களுக்கு சரியான தமிழ் சொற்கள் தேவை. அந்த தமிழ் சொற்கள் எங்க அப்படின்னு கேட்டா இல்ல. அதை தான் ஒரு மிகச்சிறப்பான ஒரு தொகுப்பா நமக்கு ஐயா மணவை முஸ்தபா அவர்கள் இல்லைன்னா கூட அந்த நூல்கள் நம்ம கையில இருக்கு. இது எல்லாரும் வாங்கி பிறமொழி கலப்பில்லாம நம்ம என்றைக்கு தமிழை பேசுறோமோ அன்றைக்கு தான் நம்ம தமிழர் அப்படின்னு முழுமையா நமக்கு நாமே சொல்லிக்க முடியும். ஆங்கிலேயர்கள் வருகைக்கு அப்புறமா சார் அப்படின்னு நமக்கு ஒரு சொல் தந்துட்டு போனாங்க. அதை நம்ம எதுக்கு பயன்படுத்துனே தெரியாம பயன்படுத்திட்டு இருக்கோம். சார் அப்படின்னு அந்த சொல்லினுடைய ஆங்கில விரிவாக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லேவ் ஐ ரிமைன் அப்படின்னு பொருள். ஸ்லேவ் ஐ ரிமைன் அந்த தொடரினுடைய தமிழாக்கம் என்னன்னா நான் உங்களுக்கு அடிமைன்னு பொருள். இதை கூட நம்ம தெரியாம சார் குட் மார்னிங் சார், நல்லா இருக்கீங்களா சார், சார் சார்னு கூப்பிட்டு இருக்கோம். அதை தவிர்த்துட்டு நம்ம தமிழ்ல அழகான ஐயா அப்படின்னு ஒரு சொல் இருக்கு, இப்ப அம்மா அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இப்ப இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு ஆங்கில நாட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். காலையில தொடங்கி மாலை வர இரவு வர நம்ம பயன்படுத்துகின்ற எதுவுமே தமிழ் கிடையாது. காலைல பேஸ்ட் எடுன்றோம், பிரஷ் எடுன்றோம், பர்பஸைன்னு சொல்லலாம், பல்தூரிகைன்னு சொல்லலாம். இப்படி நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய எல்லா சொற்களுக்கும் பிறமொழி சொற்களுக்கும் சரியான தமிழ் சொல் இங்க இருக்கு. ஆக பொதுமக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் இந்த நூலை வாங்கி படிங்க. தூய தமிழரா வாழ்வோம், தனித்தமிழ் பழகுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். அடுத்ததாக சமூக செயல்பாட்டாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அன்பு தோழர் ப. கதிர்குமார் அவர்கள்.
அன்பிற்குரிய தோழர்களே, இனிய காலை வணக்கம். நான் வழக்கறிஞர் என்ற முறையிலே பொதுவாக தமிழில் தான் வாதங்கள் வைப்பேன், தமிழில் தான் எழுத்து மூலமாக ஆதரவு செய்வேன். ஆனால் சில தமிழ் வார்த்தைகளுக்கு பதிலாக வேறு வார்த்தைகள் எல்லாம் நிறைய பயன்படுத்தியிருக்கிறேன். நான் இரவு முழுதும் பார்த்து நல்ல நல்ல சொற்கள் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். சம்பவம் என்ற நிகழ்விடம், இது மாதிரி நிறைய புகார், அதுக்கெல்லாம் நிறைய இருக்குது இதில் தமிழில். சட்ட சொற்களை இனிமேல் இதில் வந்து நான் பயன்படுத்துவேன், வழக்கறிஞர்களும் பயன்படுத்தலாம், அன்றாடம் தமிழை பயன்படுத்துகின்ற அனைவரும் பயன்படுத்தலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தோழர் ஊடகவியலாளர் அன்பு தோழர் மோகன ரூபன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது நமது தமிழ்நாட்டில் தமிழ் மொழி சொல்லாக்கம் போன்ற விடயங்களில் இப்போதுதான் ஒரு புதிய உத்வேகமும் ஒரு புதிய முன்னேற்றமும் ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய அளவில் ஏற்படவில்லை என்றாலும் ஒரு புதிய விழிப்புணர்வு இப்போது கோலோச்சி கொண்டிருப்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த வகையில் இதற்கெல்லாம் மிக மிக முன்னோடியாக இருந்தவர் மணவை முஸ்தபா அவர்கள்தான். ஏனென்றால் மிக மிக தொடக்கத்திலேயே யுனெஸ்கோ கொரியர் என்ற அந்த ஐநா சபை வெளியீடை மிகச் சிறப்பாக மிகச்சிறந்த தமிழ் சொற்களுடன் நடத்தியவர் அவர். இப்போது நாம் புதிய சொற்களை அதிகமாக கையாளுகின்றோம். கூரியர் என்பதை கொண்டோடி என்று கூட நாம் மொழிபெயர்த்து சொல்கின்றோம். ஆனால் இதற்கெல்லாம் மிக மிக முன்னோடியாக இருந்தவர் ஐயா திரு மணவை முஸ்தபா அவர்கள் தான். அவர்களுக்கு தமிழ் பேசும் நல்லுலகம் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறது. இந்த மிகச் சிறப்பான அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் என்ற ஐயா மணவை முஸ்தபா அவர்களின் இந்த நூலை பெற்றுக்கொள்வதிலும் இந்த சிறந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதிலும் நான் மிகவும் நிகழ்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வின் நிறைவாக தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய அம்பத்தூர் செயலாளர் அன்பு தோழர் ஸ்டான்லின் அவர்கள் நன்றி கூறுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் என்ற மணவை முஸ்தபா அவர்கள் இந்த நூலை வெளியிட்ட இதற்கு தலைமை தாங்கிய திரு ஆனந்தன் ஐயா அவர்கள், பொருளாளர் தமிழ் தேசிய பேரியக்கம், முன்னிலை வகித்த திரு வெற்றி தமிழன் பன்மைவெளி வெளியீட்டகம் மற்றும் வரவேற்புரை வழங்கிய திரு தமிழன் கணேசன் அவர்கள், நூலை வெளியிட்ட திரு மோ கார்த்திகை செல்வன், செயலாளர் தமிழ் மீட்பு பாசறை நாம் தமிழர் கட்சி, மற்றும் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட வழக்கறிஞர் பா கதிர்குமரன் ஐயா அவர்கள், இரண்டாம் பிரதியை பெற்றுக்கொண்ட ஊடகவியலாளர் ஐயா மோகனரூபன் அவர்கள், மூன்றாம் பிரதியை பெற்றுக்கொண்ட திரு தனித்தமிழன் இ நேரு அவர்கள், மாநில செயலாளர் செந்தமிழ் திருத்தேர். அனைவருக்கும் பன்மைவெளி மற்றும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்த அனைவரும் தலைக்கு ஒரு புத்தகம் வீதமாவது தங்கள் வீட்டிற்கு இதை வாங்கிச் சென்று பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.